அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரைக்கும் புனர்பூசம், பின்பு பூசம். மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் திருதியை திதி, பின்பு சதுர்த்தி. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாளில் விசாகம் நட்சத்திரக்காரர்களும் அனுஷ நட்சத்திரக்காரர்களும் பேச்சில் மிக கவனமாக இருக்கணும். இந்த நாள்ல இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெற உள்ளதால் புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த நாள்ல பன்னிரண்டு ராசிகளுக்கான rasipalan பார்க்கலாம். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் போட்டி, மிதுனம் தனம், கடகம் லாபம், சிம்மம் மேன்மை, கன்னி நிறைவு, துலாம் கோபம், விருச்சிகம் பயம், தனுசு பெருமை, மகரம் இன்பம், கும்பம் உயர்வு, மீனம் நஷ்டம். இந்த நாள்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் மகரம், கன்னி, கடகம், மிதுனம், மேஷம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் துலாம், தனுசு மற்றும் மீனம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்தில் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் முதன்முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.